நம்ம கதையின் பெயர் தொப்பி வியாபாரியும் குரங்குகளும். தொப்பி வியாபாரி கபிலன் வண்ணமயமான தொப்பிகள் நிறைந்த கூடையுடன் ஒரு பெரிய மரத்தடியில் ஓய்வெடுக்க அமர்ந்தான். சூரியன் பிரகாசமாக இருந்தது. மென்மையான காற்று வீசியது. அவனுக்கு தூக்கம் வந்தது. மெல்லிய இலைகளின் சலசலப்பை கேட்டு கபிலன் மெதுவாக கண்ணயர்ந்தான். அவனது கனவுகளில் தொப்பிகள் வானவில்லாக மாறி வானத்தில் பறந்தன. குர் குர் என்ற சத்தம் கேட்டது. மரத்தின் மேலிருந்து சில குறும்புக்கார குரங்குகள் கீழே பார்த்தன. அவை கபிலனின் கூடைக்குள் இருந்த வண்ணமயமான தொப்பிகளை பார்த்து ஆச்சரியப்பட்டன. என்ன ஒரு வேடிக்கை! ஒவ்வொரு குரங்கும் மெதுவாக கீழே இறங்கி ஒரு தொப்பியை எடுத்துக்கொண்டது. சிவப்பு, நீலம், மஞ்சள் தொப்பிகளை அணிந்து கொண்டு அவை மகிழ்ச்சியாக கிளைகளில் குதித்து விளையாடின. கபிலன் கண்விழித்து பார்த்தான். ஐயோ! அவனது கூடை காலியாக இருந்தது. அவனது அழகான தொப்பிகள் எங்கே போயின? அவன் மிகவும் கவலைப்பட்டான். மேலே மரத்தை பார்த்தபோது குரங்குகள் தொப்பிகளை அணிந்திருப்பதைக் கண்டான். அவனுக்கு ஒரு புத்திசாலித்தனமான யோசனை தோன்றியது. அவன் மெதுவாகச் சிரித்தான். இது வேலை செய்யும். கபிலன் தன் தலையில் இருந்த தொப்பியை கழற்றி வேண்டுமென்றே தரையில் வீசினான். அதை பார்த்த குரங்குகளும் தங்கள் தொப்பிகளை ஒவ்வொன்றாக கீழே வீசின. சபாஷ்! கபிலன் மகிழ்ச்சியாக எல்லா தொப்பிகளையும் சேகரித்தான். தன் புத்திசாலித்தனத்தால் தன் தொப்பிகளை திரும்ப பெற்றான். ஆபத்தில் அறிவுதான் சிறந்த நண்பன் என்பதை உணர்ந்தான். நன்றி, வணக்கம். தொப்பி வியாபாரியும் குரங்குகளும்.